Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி.
இப்படி ஒரு அழகான வாழ்க்கை.
என் லைஃப் வந்து சூப்பராக போய்கிட்டு இருங்க. ஓகே, நேற்று நாள் மறக்க முடியாதுங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது என்ன ரீசன் சொல்கிறேன் பாருங்களேன். ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி நேற்று வந்து எனக்கு ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார் நைட்டு. பேர் அல்தூர் 100, அது 100 மோகன் ஏதோ பேர் சொன்னார், அல்தூர் 100. ஓகே, அவர் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. அவர்கிட்ட பேசும்போது ஒரு பிரதர் ஃபீலிங் வந்துச்சுங்க. நீங்க சூப்பராக பேசினாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிப்போமா, ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் கிட்ட பேசியிருந்தோம்.
ம், ஒரு மணி நேரம்.
ஆக்சுவலா அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன விஷயம்னா அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலா அது என்ன விஷயம் நான் அப்புறம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவர் சொன்னதுக்கான இதை சொல்றேன். ஸ்டார்டிங்ல நாங்க வந்து நான் சும்மா கேஷுவலா எனக்கு வந்து கதை நல்லா எழுதுவேன், கவிதை நல்லா, அதுவும் கருத்து சூப்பரா சொல்லுவேன். உடனே கருத்து சொல்றோம் மூஞ்ச போடுறா அப்படின்லாம் சொல்லிடாதீங்க.
இல்ல இல்ல, நல்லா சொல்லுவாங்க.
உண்மையா சூப்பரா சொல்லுவேன். ஸோ அந்த நம்மகிட்ட இருக்கிற திறமையை சும்மா வீடியோ போடுவேன், அப்படிதாங்க ஸ்டார்ட் பண்ணதை. ஆனால் நான் போடுவேன், போடும் போது எந்த ரெஸ்பான்ஸ் இருக்காது, அவ்வளோ ரெஸ்பான்ஸ். வெறும் 10 பேர் 15 பேர் பார்ப்பாங்க, லைக்லாம் வரவே வராதுங்க, சுத்தமாக வராது. என்னடா இப்படி போதே அப்படின்னு அனுப்பப்பட்டு அப்புறம் வந்து நான் இது எலக்ட்ரிக்கல் சர்வீஸ் சென்டர் வச்சுருந்தேன். Electrical electronic service centre, mobile, fan, mixie இதெல்லாம் வேலை பார்ப்பேன். ஸோ அதை வீடியோ எடுத்து போட்டேன், அதுவும் மூவ் ஆகலை, அப்படியே போச்சு. அப்போதான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் காமெடி ஏதாவது பண்ணுமேன்னு சொல்லிட்டு அவர் நானும் ஒரு சும்மா விளையாட்டா ஒன்று பண்ணாங்க. அது வந்து நிறைய பேர் பார்த்துட்டு ஊருக்குள்ள நிறைய பேர்லாம் ஒரு 10-15 பேர் கிட்ட சொன்னாங்க, நல்லா பண்றீங்க, நல்லா சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு. டக்குன்னு பரவாயில்லையே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் வரல. அடுத்து ஒர்க் விஷயமா போயிட்டாங்க. அப்போதான் என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் ஆள் இல்லையே, என்ன பண்ண தெரியலன்னு சொல்லும் போது தான் என் ஒய்ஃப் சொன்னாங்க, என்ன தெரியுமா, நான் வந்து பண்றேன் பண்ணவா அப்படின்னு. சரி வந்து பண்ணுமா அப்படின்னு சொன்னேன்.
மோஸ்டா இப்ப நான் வந்து பண்ணவான்னு கேட்டது அவங்க ஃபீல் பண்ணி ரொம்ப அப்செட்டா இருந்ததுனால மனசு கேட்காம நான் பண்றேன்னு சொன்னேன்.
ஆமா, ஆனா ஒரு கண்டிஷன் போட்டாங்க, நான் பண்ணுவேன், ஆனா வந்து என் ஃபேஸ் காட்ட மாட்டேன், ஓகேனா வந்து பண்றேன் அப்படின்னு. அது உன்னுடைய விருப்பம், நீ அது உன்னுடைய விருப்பம், நான் அது எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சரின்னு ஓகே வந்தாங்க. அப்ப ஸ்டார்டிங்ல நாங்க பண்ணோம் இல்லையா, இந்த சர்வீஸ் கருத்துலாம் சொன்னேன் இல்லையா, அது மெயின் அதை சொல்றதுக்காக தான் கருத்து சொன்னேன் இல்லையா. இப்ப கருத்து சொல்லும் போது ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, என்ன வீடியோ பண்றீங்க, இதெல்லாம் யாரு பாப்பா, ஏதாவது என்டர்டைன்மெண்டா இருந்தா பாப்பாங்க, இதெல்லாம் யார் பார்க்க போறா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு சில பேர் தெரிஞ்சவங்க, ஒரு சில பேர் நேரடியா முகத்துக்கு நேரடியா சொன்னாங்க. சரி ஓகே, அடுத்து நாங்க வந்து காமெடியா இறங்கிட்டோம், ட்ராக்ல என்டர்டைன்மெண்டா இறங்கிட்டோம். இறங்குனதுக்கு அப்புறம் இப்ப என்ன தெரியுமா, ஒரு சில கமெண்ட் இடையில இடையில வரும். என்ன தெரியுமா வரும், இது என்ன, நீங்க என்ன பண்றீங்க, எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, இது என்ன, இதனால யாருக்கு என்ன யூஸ், ஏதாவது யாருக்காவது நல்ல விஷயம் இருக்கா இதுல அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் வருதுங்க.
ஏதாச்சும் கருத்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கருத்து சொல்லும் போது எங்களுக்கு நல்லா ரீச் ஆகல. இப்ப நாங்க காமெடி பண்ணும்போது நல்லா ரீச் ஆகுது.
என்னத்த சொல்ல சொல்றீங்க போங்க. அப்படிதாங்க எல்லாருமே அப்படிதாங்க இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணாலும் அதுல வந்து நிறைய தெரியாது எல்லாருக்குமே, அதுல ஏதாவது குறை சொல்லதான் தெரியும். சோ யாரு என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுங்க. உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அது மத்தவங்களை தொல்லை பண்ணாத விஷயம்னா அதை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க, செஞ்சுக்கிட்டே போங்க. உங்க லைஃப் கண்டிப்பா சூப்பரா இருக்கும். அவ்வளவுதாங்க விஷயம். சரியா? யாரு என்ன சொன்னாலும் காதுல கேட்கவே கேட்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா போய்கிட்டே இருங்க, அவ்வளவுதாங்க. ஏதோ சொல்ல வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. நேற்று வந்து ஒரே நாள, நேற்று போட்ட வீடியோ பார்த்துட்டு ஒரே நாள 15 பேர் கால் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மறக்கவே முடியாதுங்க. எங்க மேல எவ்வளவு ஒரு அன்பு. உண்மையா ஒரு ஒரு புது உறவுகள், புது சொந்தங்கள் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்ன நேற்று எல்லா டைம் பேசினேன், ஒரு அரை மணி நேரமாவது பேசினேன். இன்னைக்கு காலைல கூட நேற்று 11 மணி இருக்கும்ல,
11:45
அந்த டைம்ல கூட ஒரு கால் வந்துருந்துச்சு.
நைட்டு.
நைட்டு தூங்குனனால எடுக்க முடியல. அவங்க காலையில பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பேர் ஏதோ 100 பேர் மறந்துடுச்சு. ஆனா எங்க ஊர் தான், சர்பில் அமீன் நினைக்கிறேன், எங்க ஊர் தான். அவங்க கூட கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நேற்று 15 பேர் கால் பண்ணியிருந்தாங்க. எல்லாட்டையும் எப்படியும் ஒரு அரை மணி நேரமாவது பேசியிருந்திருப்பாங்க கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம். அதனாலே என்னாச்சுன்னா
இதை விட என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எங்களுடைய சப்ஸ்கிரைபரா என்னன்னு தெரியல, ஒருத்தவங்க கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. எங்க வீட்டுல எவ்வளவு பெரிய சண்டை நடந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்க காமெடி பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பு ஆறுதலா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லி ஒரு 6 மாசம் இருக்குமா, நீங்க தான் என்கிட்ட சொன்னீங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே. ஸ்டார்டிங்ல ஒருத்தவங்க கால் பண்ணி சொல்லும் போது உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனா அது அவங்க மட்டும் சொல்லலைங்க, 2 3 4 5 பேரா சொல்லிட்டாங்க. அது சொல்லல, வந்துட்டேன், மறந்துட்டேன். என்ன சொன்னேன், எங்களுக்கு இது போதுங்க, எங்களுக்கு அதுவே பெரிய ஒரு ஹாப்பினஸ். என்னன்னா வீட்டுல வந்து நேத்து கூட இந்த அல்தூர் ஹஜ்னு ஒருத்தவங்க சொல்லி ஃபோன் பேசும்போது சொன்னாங்க. அவரெல்லாம் பேசும்போது ஒரு பிரதர் ஃபீலிங் வந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்பதான் சொன்னாங்க, உங்க வீடியோவை பார்க்கும்போது நாங்க வந்து வீட்டுல நிறைய ப்ராப்ளம்லாம் வரும், அந்த ப்ராப்ளம்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது உங்க வீடியோ பார்க்கும்போது ரிலாக்ஸா இருக்கும் மைண்ட் அப்படின்னு. அது இதுக்கு மேல என்னங்க வேணும் எங்களுக்கு? இந்த ஒரு வார்த்தை போதுங்க, ரொம்ப ஹாப்பிங்க.
கண்டிப்பா.
வார்த்தைகளால சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு ஹாப்பி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு தூரம் உங்களுடைய சப்போர்ட் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க மூலமா எங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசைங்க, அதுக்காக தான் அந்த கிஃப்ட் இதெல்லாம் பண்ணேன். சொல்ல மறந்துட்டேன் பாருங்களேன். என்னன்னா ஆக்சுவலா கிஃப்ட் வந்து 2 பேருக்கு தாங்க இப்போதைக்கு அனுப்பியிருக்கேன். ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் பக்கத்து ஊர், கார்த்திக்னு ஒருத்தவங்க. ஸோ நேரடியாக போய், ஏன்னா ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ளதான். ஸோ நேரடியாக போய் கொடுத்துட்டு வந்தாச்சு கையிலேயே. இன்னொரு ஆளுக்கு வந்து அந்த மொபைல் ஃபர்ஸ்ட்டு கமெண்ட் பண்ணி மொபைல் வாங்கினாங்க இல்லையா, அவங்க வந்து சென்னை ஆக்சுவலாக கொரியரில் வந்து மொபைல் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க விசாரிச்சதுல. உடனே பஸ்ஸில் கொடுத்து அனுப்புனேன். அதை இன்னும் போய் சேர்ந்துட்டாங்க கூட எனக்கு விசாரிக்கல. அடுத்த ஆளுக்கெல்லாம் நம்ம வந்து கொரியர் பண்ணலாம்னு நினைக்கும் போது நிறைய கால் நம்மளுடைய ஃபாலோவர் சப்ஸ்கிரைப்லாம் கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதர் வேலை வேலை இருந்துச்சு, அப்படியே டிலே ஆயிடுச்சுங்க. கோவப்படாதீங்க, கண்டிப்பா அனுப்பிடுறேன் இன்னைக்கு. இருந்தா அதான் இதை முடிச்சுட்டு வீடியோலாம் முடிச்சுட்டு அடுத்த வேலை அதுதாங்க, வேற எந்த வேலையும் இல்லை. ஏன்னா ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க ஒரு சில பேர், முதல் அனுப்பணும் அப்படின்னு. ஒரு ஃபர்ஸ்ட் அனுப்பிவிடணும், என்ன அனுப்பிவிடுத்து அடுத்த வேலை பண்ணணும்.
ஒரு 2 நாளைக்குள்ள
2 நாட்குள்ள எப்படியும் வந்து சேர்ந்துருங்க. நீங்க என்ன இன்னும் வரல அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம், கண்டிப்பா வருங்க. 2 பேரும் கொடுத்தாச்சு, மற்ற ஆளு கண்டிப்பா வந்து சேர்ந்துரும்,
கண்டிப்பா நாங்க அனுப்புன உடனே அவங்கவுங்க யாராருக்கு பேருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறோம்.
இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். கொஞ்சம் ஒர்க் அதிகம், அது அதான் சொல்ல வந்துட்டு நேற்று 15 பேர் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. ரொம்ப சந்தோஷத்துல நானும் எந்த வேலை எல்லா வேலையும் விட்டுப்புட்டு பேச ஆரம்பிச்சிடறேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஃபீலிங் பேசும்போது, ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு உறவு, நல்ல உறவு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். அதனால எல்லா வேலையும் தூக்கி போட்டு நான் பேச ஆரம்பிச்சிடறேங்க. இதனாலேயே நேற்று ஒர்க்கு முடங்கிருச்சு நிறைய. அதனாலதான் நிறைய பேருக்கு அனுப்ப முடியல.
ரெண்டாவது இப்போ கூட நீங்க சொன்னீங்கல்ல, நிறைய பேர் பார்க்க வர்றேன்னு சொல்றாங்க வர்றேன்னு சொல்றாங்க அப்படின்னு.
ஆமா, பார்க்க வரோம்னு சொன்னாங்க.
அவங்களுக்கு வந்து என்ன ஃபீல்னா, எங்களை பார்க்கறதுக்காக அவ்வளவு தூரம் செலவு பண்ணி அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகி வரணுமா அப்படின்ட்டு சொல்லிட்டீங்களா?
இல்ல அது சொல்லியாச்சு, ஆல்ரெடி சொல்லியாச்சு. நான் போன்ல கூட சொல்லிட்டேன். நான் நேற்று கூட அழுத்தூர் வச்சு சொன்னாங்க, நாங்க வந்து இந்த ஏர்வாடிக்கு வர்றோம், அப்படியே ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்க.
அந்த மாதிரி வரும்போது வந்து
அந்த மாதிரி வரும்போது பார்த்தா ரொம்ப ஹாப்பி எங்களுக்கும். நீங்க வந்து பாக்குறது எங்களுக்கு தாங்க ஹாப்பி.
கண்டிப்பா
ஒரு சொந்தம் வந்தோம் மாதிரி ஒரு ஃபீலிங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும் ஒரு மனுஷனுக்கு? இப்படி ஒரு இது கிடைக்கும் போது வேற என்னங்க வேணும் இதை விட?
ரெண்டாவது வரும்போது 2 நாளைக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வர சொல்லுங்க.
இன்ஃபார்ம் பண்ணுங்க, அப்பதான் நாங்களும் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வர்றவங்களை கவனிக்கிறதுக்கு ஏதாவது கவனிக்க முடியும் எங்களாலையும்.
கண்டிப்பா ஏதாச்சும் பண்ண முடியும்.
ஏன்னா திடீர்னு நாங்க ஒர்க்ல இருப்போம், நீங்க வரும்போது திடீர்னு என்ன பண்றதுன்னு கை கால் புரியாது. ஸோ இன்ஃபார்ம் பண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா வேலையா இருக்கும்போது வாங்க, அவ்வளவுதான். மற்றபடி சும்மா இதுக்காக வர வேணாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸோ நிறைய பேர் இந்த கால் பண்ணோடனே ஒர்க் முடியும் அப்பதான் யோசிச்சேன், சரி ஓகே நிறைய பேர் நம்மளுக்கும் பேசணும்னு ஆசையா இருக்கு, அவங்களும் நம்மளை பேசணும்னு விருப்பப்படுறாங்க. சரி அப்பதான் என்ன பிளான் பண்ணேன் என்னன்னா, நம்ம லைவ் பேசாம பண்ணிடுவோம். ஏன்னா டெய்லி எல்லாத்தையும் பேச முடியாது இல்லையா, ஒர்க்கு பாதிக்கப்படுங்கிறதுக்காக லைவ் போட்டுருவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு பண்ணுவோம். ஏன்னா நிறைய பேர் ஒர்க்கா இருப்பீங்க. நைட்டு ஒரு 8:30 மணி 9 மணி போல ஒரு லைவ் ஒரு அரை மணி நேரம். அப்போ வந்து எல்லாருமே மீட் பண்ணுவோம். இன்ட்ரெஸ்ட் இருந்தவங்க வாங்க, நம்ம வந்து லைவ்ல வந்து நேரடியாக பேசி ஷேர் பண்ணிக்கிறோம். இருக்குங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் இவ்வளவுதான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோமா? பாய்.